Hi friends, welcome to our simple cooking channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பீட்ரூட்டை வச்சு சுவையான பீட்ரூட் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு கப்பில் சீரக சம்பா ரைஸ் எடுத்து வச்சுக்கிட்டு, ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை எடுத்து நான் துருவி வச்சுக்கிட்டேன். ஒரு தேவையான அளவு மல்லி புதினா எடுத்து வச்சுட்டேன். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எடுத்து வச்சுட்டேன். தேவையான அளவு காஷ்மீரி மிளகாய் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுட்டேன். ஃப்ளேவருக்கு பட்டை கிராம் லவங்கம் பொடியும் எடுத்து வச்சுட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஒரு குக்கரை வச்சுட்டேன். இந்த குக்கரில் தான் நம்ம பண்ண போகிறோம். குக்கர் ஹீட் ஆகிற வரைக்கும் 2 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போ குக்கர் ஹீட் ஆயிடுச்சு. நான் 3 ஸ்பூன் எண்ணெய் இதில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆகவும் நம்ம இதில் தேவையான பொருட்கள் போட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இதில் நான் ஒரு பிரிஞ்சி இலை, சிறிதளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். இது பொரியவும் இது கூடயே நான் வெங்காயத்தையும் சேர்க்க போகிறேன். இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வந்துருச்சு. இது கூட நான் எடுத்து வச்சிருக்க தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டையும் நான் சேர்த்துக்க போகிறேன். இது நல்லா ஒன்று போல் வதங்கி வரணும். பார்த்தீங்களா, நல்லா ஒன்று போல் மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இது கூட நம்ம துருவி எடுத்து வச்சிருக்க பீட்ரூட்டையும் இது கூட ஆட் பண்ணிடணும். இது கூடவே நம்ம ஃப்ளேவருக்கு எடுத்து வச்சிருக்க பட்டை கிராம் லவங்கம் பொடியையும் இது கூட சேர்த்துடுறோம். காரத்துக்கு தேவையான மிளகாய் தூளையும் இது கூட சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இப்போ எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இந்த மாதிரி வரணும், வந்துருச்சு. நம்ம இது கூட எடுத்து வச்சிருக்க அரிசியை நம்ம சேர்த்துடலாம். சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். 1க்கு 1.5 அப்படின்ற அளவுல தண்ணி ஊத்துனோம்னா கரெக்டா இருக்கும். ரைஸ் ஒன்று போல வெந்து வந்திருக்கும், குழையவும் குழையாது. இப்போ இந்த மசாலாவோட ரைஸை கிளறி எடுத்துக்கிடுவோம். இது கூட தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சு ரைஸும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்ம மூடி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ரைஸ் எப்படி வெந்திருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். பாருங்க, ரைஸ் நல்லாவே வெந்துருச்சு. உதிரி உதிரியா நல்லா ரைஸ் வெந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.